Welcome to Face Mask. இந்த நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கர்நாடகாலையும் அதிமுக இருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே தனியாக ஒரு போச்சராக இருக்கார். ஸோ அவர் போட்டின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் விரும்புகிறாரு. எப்பயுமே போட்டியிடுவாங்க, ஒரு கவுன்சில் எக்ஸாம்னாலும் போட்டியிடுவாங்க. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மறுத்துட்டார், போட்டியிட வேணான்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க, இந்த வாட்டி நீங்கள் போட்டியிட முடியாது, நாங்கள் எல்லாம் பேசிட்டோன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை அந்த கர்நாடகா பொதுச்செயலாளர்ட்டே சொல்லியிருக்காங்க பாஜகவினர். என்னப்பா இவங்களே நம்மகிட்ட சொல்கிறாங்க, நம்ம போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கலான்ற மாதிரி போயிருக்காரு. அவரும் அதே தான் சொல்கிறார், போட்டியிட வேணாம்னு சொல்லிட்டு. அப்போ நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்க தெளிவாக தெரியுது. ஸோ இதனாலவே நம்ம இந்த பொறுப்பில் இருந்து வேஸ்ட்டு, அம்மா எம்ஜிஆர் இவங்கள்ட்டலாம் பார்த்தீங்கன்னா விசுவாசமாக நான் வேலை செஞ்சுட்டு வந்தோம். கர்நாடகாவில் இருக்க தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக நம்பினாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் துரோகத்தை தான் பண்ணுறான்ற மாதிரி வந்து அங்கே இருக்க மொட்டு ஒத்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் எல்லாருமே இணைந்து அப்படியே கர்நாடகா அதிமுகவே காலி ஆயிடுச்சு. இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கிடையாது. அங்கே வெறும் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்தியாவை எடுத்துட்டாங்க. இப்போ தனியாக வந்து அந்த குரூப்பாக இருப்பாங்கள்ல அதிமுகவினர் கர்நாடகாவில், அவங்கெல்லாம் இணைந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அடுத்த தேர்தல் வந்து கரெக்டாக போட்டிடுறதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்கதா தகவல் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அதிமுக கலைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.